அனைவருக்கும் வணக்கம். AC MATHS மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 9ஆம் வகுப்பு அளவியல் பயிற்சி 7.2இல் கேள்வி 5. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கேள்வி ஐந்தாவது கேள்வி இதுதான். ஒரு கனசதுரத்தின் மொத்த பரப்பு 2400 சென்டிமீட்டர் ஸ்கொயரில் அதன் பக்க பரப்பு கேட்குறாங்க. இதுதான் கனசதுரம், கியூப். இதுதான் வரைஞ்சிடுறோம், தீர்வுன்னு போட்டுடுறோம். இதனுடைய மொத்த பரப்பு lateral surface area, total surface area கொடுத்துட்டாங்க 6 ஏ ஸ்கொயர். இந்த 6 ஏ ஸ்கொயர் தான் எவ்வளோ அப்படின்னா 2400 சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு சொல்லிடுறாங்க. 6 ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு 2400 சென்டிமீட்டர் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. இது கிவன் கொடுக்கப்படுதுன்னு அர்த்தம். 6 A square equal to 2400 கொடுக்கப்படுது, அப்படியே தேதி வரும். இது கேள்வியில் கொடுத்துட்டாங்க. அப்போ 6 ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு 2400னா அந்த ஏ ஸ்கொயர் மாதிரி என்ன இருக்குது? ஆறு இருக்குது. அந்த ஆறால் டிவைட் பண்ணுங்கள். டிவைட் சிக்ஸ் ஆன் போத் சைடுன்னு அர்த்தம். டிவைட் பை சிக்ஸ். ஏ ஸ்கொயர் பக்கத்தில் சிக்ஸ் இருந்தால் சிக்ஸு, இங்கேயும் சிக்ஸு போகணும். அப்போ இந்த சிக்ஸ் சிக்ஸ்னு ஆகிடும், கேன்சல் ஆகிடும். அப்போ இந்த பக்கம் பாருங்கள், ஓர் ஆறு ஆறு, 24 எத்தனை வாட்டி இருக்கும்? ஆறு நாலு. அப்போ நாலு 400 பெருக்கல் ஆறு பெருக்குனா 2400 வரும். அப்போ 400 ஆறு 2400. அப்போது ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு 400. ஏ ஸ்கொயர் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன கேட்குறாங்கன்னா பக்க பரப்பு, அதாவது லேட்ரல் சர்ஃபேஸை கண்டுபிடிக்கணும். பக்க பரப்பு ஃபார்ம் என்னது? 4 ஏ ஸ்கொயர். அப்போ 4 A square equal to எழுதி அந்த வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணால் போதும். அப்போ lateral surface area equal to 4 A square square unit. அப்போ 4 A square equal to four into A square என்ன வேல்யூ? க்ரீன் கலர் இருக்குது பாருங்கள், 400. அதை அப்ளை பண்ணுறோம் ஏ ஸ்கொயருக்கு. அப்போ நானூறையும் நாலையும் பெருக்குங்க. ஜீரோ ஜீரோ பெருக்குனா ஜீரோ ஜீரோன்னு வந்துடும். நான்கு நான்கு 16 வந்துடும். அப்போ 1600 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதுதான் பக்க பரப்பினுடைய அளவு. அதாவது லேட்ரல் சர்ஃபேஸ் ஏரியா வந்து 4 A square equal to 1600 centimetre square. இந்த கணக்கு உங்களுக்கு நல்லா புரியுது, எளிமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு.